ஏன் மனிதர்கள் குறுகிய காலம் வாழ்ந்து இறுதியில் மரணம் அடைகிறார்கள்?
பாவத்தின் சம்பளம் மரணம்.
நம்முடைய பாவங்களினால்தான் நாம் மரிக்கிறோம் என்று வேதாகமம் சொல்கிறது. மரணத்துக்கேதுவான நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் நமது உடல் அழிந்தாலுமே நமது ஆத்துமா என்றென்றும் வாழ முடியும். அப்படியானால் நம்மால் எப்படி பாவ மன்னிப்பை பெற முடியும்?
யோவான் ஸ்நானன் வனாந்திரத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான். அப்பொழுது யூதேயா தேசத்தார் அனைவரும் எருசலேம் நகரத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
இயேசு பாவ மன்னிப்புக்கான வழியான ஞானஸ்நானம் பெற்று நமக்கு முன் மாதிரியை ஏற்படுத்தினார். ஞானஸ்நானம் என்பது நாம் பாவ மன்னிப்பை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாக மீண்டும் பிறப்பதற்கான பரிசுத்தமான சடங்காகும். அப்படியானால் நாம் எப்போது ஞானஸ்நானம் பெற வேண்டும்? லீதியாள் கிறிஸ்துவை உணர்ந்த உடனே ஞானஸ்நானம் பெற்றார். எத்தியோப்பிய மந்திரி வழி அருகிலே உடனடியாக ஞானஸ்நானம் பெற்றார். சிறைச்சாலைக்காரன் ராத்திரியிலே உடனடியாக ஞானஸ்நானம் பெற்றார். ஏன் நமது விசுவாசத்தின் முன்னோர்கள் கிறிஸ்துவை உணர்ந்து கொண்டவுடன் அவர்கள் உடனடியாக ஞானஸ்நானம் பெற்றார்கள்? ஞானஸ்நானத்தின் வாயிலாக பாவ மன்னிப்பு பெற்றால் அவர்களது உடல் அழிந்தாலுமே அவர்களின் ஆத்துமா என்றென்றும் வாழும் என்ற தேவனுடைய வாக்குத்தத்தத்தை அவர்கள் விசுவாசித்தார்கள். அதனால்தான் பாவங்களை மன்னிக்கவும் நித்திய ஜீவனை கொடுக்கவும் அதிகாரமுள்ள இரட்சகரின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கு பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியின் இரட்சகருடைய நாமம் தெரியுமா? பிதாவின் நாமம் யெகோவா, குமாரனின் நாமம் இயேசு. அப்படியானால் பரிசுத்த ஆவியின் நாமம் என்ன? தயவு செய்து பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெறும்படியாக பிதாவாகிய யெகோவா, குமாரனாகிய இயேசு மற்றும் பரிசுத்த ஆவியின் புதிய நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள்.